மதுரை சித்திரை திருவிழாவை முன்னிட்டு கள்ளழகர் பூப்பல்லக்கில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதுகுறித்து நமது செய்தியாளர் சல்மான் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். சல்மான், இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
மதுரை கள்ளழகர் சித்திரை திருவிழாவுடைய ஏழாம் நாள் நிகழ்வாக கள்ளழகர் மதுரை தல்லாகுளம் பகுதியில் பூப்பல்லக்கில் எழுந்தருளும் அந்த நிகழ்வானது நேற்று நள்ளிரவு தொடங்கி அதிகாலை வரைக்குமாக நடைபெற்று எட்டாவது நாள் நிகழ்வாக கள்ளழகர் கோவிலை நோக்கி புறப்படும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. அனந்தராயர் பல்லக்கில் ராஜாங்க கோலத்தில் எழுந்தருளிய கள்ளழகருக்கு மதுரை தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் எழுந்தருளிய பின்பாக அவருக்கு பல்வேறு திருமஞ்சங்கள் திருமஞ்சனம் நடைபெற்ற பின்னர் பல்வேறு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இதனை அடுத்தாக சந்தனம், மஞ்சள், பால், தயிர், தேன், இளநீர், நவதானியங்கள், அதே போன்று வாசனை திரவியங்கள், பழங்கள் உள்ளிட்டவைகளை கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்ட பின்பாக மல்லிகைப்பூ, சம்மங்கி, கனகாம்பரம், துளசி உள்ளிட்ட பல்வேறு பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் கள்ளழகர் தல்லாகுளம் கருப்பணசாமி கோவில் முன்பாக எழுந்தருளினார். அப்பொழுது பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நள்ளிரவிலும் கூட கூடி கள்ளழகரை தரிசனம் செய்தார்கள். தொடர்ச்சியாக கருப்பணசாமி கோவில் சார்பில் வழங்கப்பட்ட மாலை அணிந்து கொண்ட கள்ளழகருக்கு மீண்டும் தீபாராதனை காண்பிக்கப்பட்ட பின்பாக பூப்பல்லக்கில் கள்ளர் திருக்கோலத்தில் கள்ளர் அழகர் ம கள்ளழகர் அழகர் மலையினை நோக்கி புறப்படக்கூடிய அந்த நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பல்வேறு மண்டகப்படிகளிலும் எழுந்திருக்கக்கூடிய கள்ளழகருக்கு ஏராளமான பக்தர்கள் சர்க்கரை தீபம் ஏந்தி அவரை வரவேற்று சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சல்மான்.